வணக்கம் மாணவர்களே. இன்று கடவுள், கல்வி, உலகம், தர்மம், தத்துவம் இது என்ன என்று ஒரு 5 நிமிடத்தில் பார்க்கலாம். கடவுள் என்றால் என்ன? கல்வி என்றால் என்ன? உலகம் என்றால் என்ன? தர்மம் என்றால் என்ன? தத்துவம் என்றால் என்ன? அதாவது கல்வி என்பது நாம் கடவுளை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் நம் வாழ்க்கையிலே தர்மத்தோடு வாழ்வதற்கும் செல்வத்தை சேர்ப்பதற்கும், புரியுங்களா? இதற்கு கல்வி. இந்த கல்வி எங்கேருந்து பிறக்கிறது எல்லாம் அடிப்படையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இயற்கையிலேயே பல பிறவிகளை அடைந்த ஆத்மா, இந்த ஆத்மா நாம் பெற்ற இன்ப துன்பங்கள், கர்ம வினைகளையும் அதனால் கிடைத்திருந்த அறிவையும் ஆத்மா கொண்டு வரும். புதுசாக பிறக்கிற ஆத்மா. தற்காலத்தில் கல்வி படித்தால், நல்லா படிச்சிங்கன்னா நிறைய சம்பாதிக்கலாம், கோடீஸ்வரனா வாழலாம், செல்வத்தோடு வாழலாம், எந்த துன்பமும் இருக்காது. இப்படி தான் பெரும்பாலும் பெற்றோர்கள் சொல்லி வளர்க்கிறார்கள். அப்படி படித்தா, அப்படி சொன்னால், இப்போ ஒரு நல்ல வாத்தியாராக இருக்கார், இல்லை ப்ரொஃபஸராக இருக்கார், ஒரு அதிகப்படியான சம்பளம், நேர்மையாக உழைச்சா, நேர்மையாக சம்பாதிச்சா எவ்வளோ சொத்து சேர்த்த முடியும்? ஒரு அதிகபட்சம் ஒரு வீடு கட்ட முடியும், ஒரு சின்ன கார் வாங்கி வச்சுக்க முடியும். அதை விட செல்வத்தை சேர்க்க முடியாது. அப்போ அந்த கல்வியினால் எல்லாரும் சொல்லி வளர்க்குறது, நல்லா படிச்சீங்கன்னா நிறைய சம்பாதிக்கலாம், செல்வத்தோடு வாழலாம். அதனால தான் பொதுவாக நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பெற்றோர்கள் பூரா. அப்படி படித்தா வாத்தியார், பழைய வாத்தியார்லாம் ஏன் இன்னமும் கூட்டிலே போகிறாரு? டபுள் டிகிரி முடித்தவர், டபுள் எம்ஏ படித்தவங்கெல்லாம் அந்த காலத்தில் ஒரு ஸ்கூட்ரு, சைக்கிள் கூட வச்சுருப்பாங்க சில பேர். சொந்தமாக கார் கூட வச்சுருக்க முடியாது. நிறைய படித்தார், நல்ல அறிவு பெற்றார், கவர்மெண்ட் சம்பளம் வாங்கினார், ஏன் அவரால் வசதியாக வாழ முடியலை? இப்போ இந்த கல்வியினால் செல்வம் கிடைக்குமா? கிடைக்கும். வாழ்வதற்காக நேர்மையாக உழைச்சா வாழ்வதற்கான செல்வம் தான் கிடைக்கும். பெரிய கோடீஸ்வரனா ஆக முடியாது. அரசியல்வாதி மாதிரி கொள்ளை அடித்தா கோடீஸ்வரனா வாழலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த கல்வி இப்போ எப்படி இதை வாரியார் சுவாமிகள் அழகாக சொல்லுவார். என்ன சொல்வார்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு அழுக்கு சட்டையை போட்டு போகிறோம். அந்த அழுக்கு சட்டை போட்டால் பார்க்குறவங்க கூட மதிக்க மாட்டான். அதையே நல்லா சோப்பு போட்டு துவைச்சி அயன் பண்ணி நீட்டாக போட்டு போனால் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் சொல்ல போகிறீங்களா? அதே போல் நாம் ஆத்மா கொண்டு வந்த அறிவை, கல்வியை வெளி கொண்டு வருவதற்கு தான் கல்வி. ஏற்கனவே ஆத்மாவில் புதைந்து கிடக்கிறது இந்த கல்வி. இந்த கல்வியை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதற்காகத்தான் கல்வி. வெறும் செல்வத்தை சேர்ப்பதற்காக மட்டும் கல்வி கிடையாது. இப்போ முதல்ல கல்விங்கிற ஒரு அதிகாரம், கேள்வி என்கிற ஒரு அதிகாரம் வள்ளுவ பெருமான் படைத்திருப்பார். ஏன் கல்வியை முன்வைத்து கேள்வியை பின் வைத்து, கேள்வியை முன்வைத்து கல்வியை பின் வைத்தார்? நான் சொல்வது புரியுங்களா? கற்றதினால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றார் தொழார் எனின், கற்றீண்டு மெய்பொருள் கண்டார் தலைபடுவர் மற்றீண்டு வாரானறி. ஒருவன் எவ்வளவுதான் படித்தாலும், இப்போ திருக்குறள், ராமாயணம், மகாபாரதம் புத்தகத்தை கொடுத்து இதில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால் முழுமையாக சொல்ல முடியாது. அதற்கு முன் படித்த அகராதி தமிழை முழுவதுமாக கற்ற நிகண்டுன்னு பேர், பிறகு அகராதியாக மாற்றுறாங்க. அதெல்லாம் படித்தவனுக்கு தான் ஒரு சொல்லுக்கு 5 அர்த்தம் 6 அர்த்தம் இருக்கும். கடல்னா நம்மளுக்கு தெரியும், கடல்னா பவம், என்ன அதே மாதிரி ஆழி அப்படின்னாலும் கடல். இந்த மாதிரி 5 வார்த்தை 6 வார்த்தை போட்டு கம்பன் எழுதியிருப்பான். அப்போ நம்மளுக்கு புரியாது. இப்போ படிக்கிற தமிழர்களுக்கு அது என்ன எழுதியிருக்காண்டே புரியாது. நான் சொல்ல புரியுங்களா? சரி, அதனால் கல்வியினால் ஆத்மாவில் புதைந்து கிடக்கிற அறிவை வெளிக்கொண்டு வருவதற்கே தவிர செல்வம் சேர்ப்பதற்காக அல்ல. இந்த கல்வியினால் என்ன வரும்? அறிவு வளர்ச்சி அடையும். அறிவு வளர்ச்சி அடைந்தால் என்ன? ஒழுக்கம் வளர்ச்சி அடையும். ஒழுக்கம் வளர்ச்சி அடைந்தால் என்ன? அன்பு விருத்தியாகும். அன்பு விருத்தியானால் மற்ற ஜீவராசிகளிடம் அந்த அன்பு விருத்தியாகும். அது அருளாக மாறும். பிறகு துறவு போகும். பிறகு கடவுளை அடைவான். சரி, அது ஒரு சரி. கடவுள்னா என்ன? உன்னால் எதை செய்ய முடியாதோ, உன்னால் எது இல்லாமல் வாழ முடியாதோ அவன்தான் கடவுள். எது இல்லாமல் வாழ முடியாது. இன்றைக்கி பஞ்சபூதங்கள் ஒன்றும் இல்லை வச்சுக்கோ, சூரியன் இல்லை அப்படின்னா வச்சுக்கோ, உயிர் வாழ முடியுமா? ஜீவராசிகள் வாழ முடியாது. அல்லது தண்ணீரே இல்லை, ஜீவராசிகள் வாழ முடியுமா? வாழ முடியாது. காற்று இல்லை, எந்த ஜீவராசியும் வாழ முடியுமா? இந்த பஞ்சபூதங்களும் இருப்பதனால் யாரோ ஒருத்தன் படைச்சிருக்கான். அது இயற்கைன்னு வச்சுக்கலாம், கடவுள்னு வச்சுக்கலாம். புரியுங்களா? அவன்தான் கடவுள். உன்னால் படைக்க முடியாது, எதுக்காக படைக்கப்பட்டதுன்னு உனக்கு தெரியாது. அப்போ இந்த பஞ்சபூதங்களில் ஒன்று இல்லாட்டினாலும் நீ உயிர் வாழ முடியாது. எனவே உன்னால் எதை செய்ய முடியாது? உன்னால் பஞ்சபூதத்தை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. செய்ய முடியாது. எது இல்லாமல் வாழ முடியாது? இந்த காற்று, நிலம், நீர், காற்று எது இல்லாமல் வாழ முடியாது. இதை எவனோ ஒருவன் படைத்திருக்கிறான், அவன் கடவுள். சரி, கடவுள் கல்வி தெரியும். அடுத்தது உலகம். இந்த உலகங்கள் என்பது சொற்பிரபஞ்சம், பொருட்பிரபஞ்சம்.
அதாவது அசையும் பொருள்கள், அசையா பொருள்கள், தாவரம் சங்கம், ரெண்டு பிரிவாக பிரித்தாங்க. புரியுங்களா? ஒன்று உலகம்னா அந்த கடலுக்கு வானலுக்கு பூமி இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஒன்று அசையும் பொருள், ஒன்று அசையா பொருள். புரியுங்களா? சரி, இப்போ அசையும் பொருள் அசையா பொருள்னு சொல்லிட்டோம். பொருள் என்றால் என்ன ஒரு கேள்வி தெரியுமா? என்னன்னு கேட்கணும்ல. அடுத்து அசையும் பொருள் அசையா பொருள்னு சொல்லிச்சிட்டோம். ஒன்று தாவரம் சங்கமம், தாவரம் ஒரே இடத்துல வாழும், மற்ற ஜீவராசிகள்லாம் இடம் விட்டு இடம் பெறும். இது ரெண்டும் சேர்ந்ததாண்டா உலகம் சொல்லிட்டார். சரி, இந்த பொருள்கள் என்றால் என்ன? பொருள்கள் குணங்களின் கூட்டு. இப்போ நீங்கள் ஒரு மனுஷன், நான் ஒரு மனுஷன், எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கானா? உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இந்த குணங்களுடைய கூட்டுத்தான் பொருள்களாக நமக்கு தெரிகிறது. இதுதான் ஞானிகள் வகுத்தார். இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்லி பார்த்தேன். அதாவது தம்பைனால் ரெடி பண்ணால் எனக்கு தெரியாது. இந்த தம்பைனால் ரெடி பண்ணியிருக்கேன். இதை ஷார்ட் வீடியோவாக 6 நிமிஷத்தில் பேசிட்டு சொல்லிவோம். அது ஓகேனா மறுபடியும் தம்பைனாலை போட்டு ரெடி பண்ணணும்னு நினச்சிருக்கேன். நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.